Hi friends, welcome back to Thilaksmani YouTube சேனலுங்க. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் மொதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி கிருத்திகை நட்சத்திரம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போது நம்ம கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை நாம் தொடர்ந்து பின்பற்றி வருகின்றோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகளில் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்களை கூறுவதுதான் ஆன்மீகம். ஒரு மாதத்தில் வரும் பிரதோஷ தினங்கள் சிவபெருமானுக்கும், சதுர்த்தி தினங்கள் விநாயகப் பெருமானுக்கும், பௌர்ணமி அம்பிகைக்கு உரிய வழிபாட்டு தினங்கள் ஆகும். இந்த தினங்களில் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அதே போன்று முருகப்பெருமானை வழிபட சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் மிகவும் உகந்த தினங்களாக கருதப்படுகிறது. மேலும் நட்சத்திரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது கிருத்திகை நட்சத்திரமாகும். மொத்த நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூணாவது இடத்தை பெறுவது கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திரம் ஆகும். ஒவ்வொரு மாதமும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. ஆனாலும் இந்த ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரம் அதிக சக்தி வாய்ந்தது. ஆடி மாத கிருத்திகையின் சிறப்பு தை மாத கிருத்திகையில் கூட இருப்பதில்லை என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் அவசியமானது. முருகப்பெருமான் பிறந்தது விசாக நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டாலும் முருகப்பெருமானை பாலூட்டி சீராட்டி வளர்த்தது கார்த்திகை பெண்கள் என்று சொல்வார்கள். அதனால்தான் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. ஆடி கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பும் என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்தை அக்னி ரூபமாகவே கருதுவர். எதுக்குன்னா அக்னியில் தோன்றியவர் முருகப்பெருமான் என்பதால் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது என்பார்கள். அதாவது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய சுடர்களை பொற்றாமரை குளத்தில் இருந்த ஆறு தாமரை மலர்களில் இட்டபோது அவை ஆறு குழந்தைகளாக மாறினர். அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்து ஆளாக்கினர். எனவேதான் கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வகையில் கார்த்திகை நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் என்பதால் இந்த நாள் மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் முருகப்பெருமானை வணங்க உகந்த நாள் எனவும் சொல்லப்படுகிறது.
ஆடி கிருத்திகை அன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் திருவிழா கோலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஆடி கிருத்திகை நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஆடி மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி கிருத்திகை வருகிறது. இந்த ஆடி கிருத்திகை நன்னாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. முருகனின் அறிவாற்றல் பரிபூர்ணமாக கிடைக்க ஆடி கிருத்திகை அன்று அதிகாலையில் நீராடி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி விரதத்தை தொடங்கலாம். சஷ்டி கவசம், சண்முக கவசம், முருகனின் மந்திரங்கள் எது வேணாலும் சொல்லி முருகனை நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்க வே வைக்க வேண்டும். இந்த கிருத்திகை விரதத்தினால் என்ன சிறப்புன்னா, எதிரிகளின் தொல்லை, காரியங்களில் ஏற்படும் தடை தாமதங்கள் நீங்குவதோடு நிறைந்த செல்வம் உண்டாகுமாம். நாமும் ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வோம். அனைவருக்கும் இனிய ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்குன்னா இது வந்து நம்மளுடைய முருகப்பெருமானோட வீடியோங்கிறதுனால வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.